இப்ப நான் வந்து ஆத்துல குதிச்சு அந்த மாதிரி தொட்டு தூக்கி காப்பாத்தி என் கை கால் படகத்துல பட்டு இந்த வம்புல எனக்கு வேணாப்பா, ஆளை விடு, நான் வரேன்.
ஐயா இளவரசி அம்மா உயிருக்கு போராடுங்கிறாங்களா ஐயா?
போராட்டம்ன்ற
உயரம்.
இளவரசி அம்மா, ஏய் ஆமா, ஏய்
டேய், மலரோன வந்தோம், சந்தோஷமாக ஆடினோம் பாடினோம். என் உடம்பெல்லாம் ரொம்ப அடிச்சே இருக்கு.
ஆமா,
அதனால அதோ திருநீரோடு சென்று நான் குளிக்க போறேன்.
ஏய்
காவல ஜாகிரதையா இருக்கணும்.
குளி குளிக்க போறியா?
நான் குளிக்க போறேன், காவல ஜாகிரதையா இருந்தான்னு சொன்ன. குளிக்க போறியா? குடுத்துன்னு வச்சுக்க, இந்த காலையை உடச்சிடுவேன்.
ஆம்பளை வந்தா இப்படியே வாங்கணும், பொம்பளை வந்தா அப்படியே போயிடுங்கன்னு.
ஏன் ஐயா
ஆம்பளை வந்தா நாலு கை தண்ணி வீசி போடுவாங்க, பொம்பளைங்க வந்தா நகை நட்டுலாம் திருடி போடுவாங்க.
அப்படியா தூக்கி முடுவாங்க.
ஆமா
டேய், காவல ஜாகிரதையா இரு.
சரி
நான் குளிக்க போறேன், நீரோடிக்கு யாரும் வரக்கூடாது. போய் வர, டாட்டா பாய்.
சரிம்மா, ஆ போய் வா.
தாய் தந்தை கிடைக்கவில்லை, கால்கள் எல்லாம் நடந்து சோர்வாகிவிட்டது, பசி மயக்கம் அதிகமா இருக்கிறது. இருந்தாலும் அதோ தெரியும் நீரோடையில் சென்று சற்று நீராவது அருந்துவோம். ஐயா, நான் ஒரு அனாதைங்க, நான் சாப்பிட்டு 3 நாளாவது, பசி மயக்கம் அதிகமா இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போயிருந்தேன்.
ஏய், எங்க இளவரசம்மா நீரோடல நீராடுறாங்க, என்னை தவிர எந்த ஆடவரும் இங்க வரக்கூடாது உத்தரவு போட்டுக்கிறாங்க எனக்கு.
ஓஹோ, இலவசமா குளிச்சுங்கிறாங்க, உங்களை தவிர வேற யாரும் ஆர்டர் வரக்கூடாது.
ஆமா, யாரும் வரக்கூடாது.
ஐயா, பசி அதிகமா இருக்குதுங்க, கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சிருந்தேன்.
ஏய், தண்ணி குடி தந்தா பக்கத்து ஊர்ல 200 ரூபாய் பிளாக்ல குவார்டர் விற்கிது, ஒன்று வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போடா.
ஏய், வாழ்க்கை ஒரு வட்ட மாதிரி, மேல இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல போவான்.
ஆ ஏய், நான் அரண்மனை வேலை செய்யறேன்.
நீ இப்ப எங்க இருக்கிற? அரசாங்கத்துல வேலை செஞ்சுக்கிற, மேல இடத்துல இருக்கிற, நீ ஒரு நாளைக்கு கீழே வருவ, அப்ப என்னை புடிச்சு தொங்குவ. நீ
ஏய், நீ என்னடா உன்னை வந்து நான் தொங்க பார்த்து, நீ பெரிய சப் கலெக்டரா உன்னை வந்து நான் தொங்க? அப்படியே தொங்குனா கூட இந்த முருங்கை மரத்தில் தூக்க மாட்டேங்கணும் கண்டு உன்னாண்ட வந்து தொங்க மாட்டேன்டா. போடா.
தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு போயிருந்தேன், தண்ணி குடிச்சிட்டு போயிருங்க.
ஏய் போடா. ஏய்
ஐயோ ஏண்டா குட்டி, டேய், நான் நீரோடிக்கு குளிக்க போன இடத்துல கால் தவறி விழுந்துட்டேன்டா. ஏண்டா ஆத்துல அடிச்சு போதுடா, வந்து காப்பாத்துறேன். வேணாம் வேணாம் வேணாம்.
இளவரசம்மா நீர் கால் தவறி விழுந்துட்டியா? ஆத்துல அடிச்சு மாதிரியா? நான்ல பிடிச்சி அப்படியே நின்று இருக்கோம். ஐயோ, வந்தவனே விட்டுட்டேன். இளவரசம்மா நீர் ரோட்டில் அடிச்சு போறாங்களே, யார் தான் காப்பாற்ற போறாங்க தெரியல. அவனே விட்டுட்டேன். அவங்ககிட்ட போயிட்டு இந்த முருங்கை மரத்தில் தான் தூக்க மாட்டேன்னு தொங்குனா கண்டு உன்னாண்ட தொங்க மாட்டேன்னு தைரியமா சொல்லிட்டேன். எந்த மூஞ்சி வச்சு அவனாண்ட நாம தொங்க போறோம் தெரியலையே. ஏ தம்பி, தம்பி, ஆளை அப்படி தூக்கி போடுறானா? ஏய் தம்பி, தம்பி,
டேய், அம்மா தாலியா இருக்கா, தண்ணி தான் குடிக்கூடாதுன்னு சொன்னேன், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தா போயிடுச்சு.
தம்பி, எங்க இளவரசம்மா நீர் ரோட்டில் அடிச்சு போறாங்களா ஐயா, காப்பாத்துங்களா ஐயா?
அச்சு மோட்டம் அச்சு மாட்டேன்னா ஏன் காப்பாத்த?
காப்பாத்துங்க.
நானு என்ன சொன்ன? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வந்ததுக்கு எங்க இளவரசமா குளிச்சிருக்காங்க, எங்க ஆடவே வரக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமா
இப்ப நான் வந்து ஆத்துல குதிச்சு அந்த மாதிரி தொட்டு தூக்கி காப்பாத்தி என் கை கால் படகத்துல பட்டு இந்த வம்புல எனக்கு வேணாப்பா, ஆளை விடு, நான் வரேன்.
ஐயா, இளவரசி அம்மா உயிருக்கு போராடுங்கிறாங்களா ஐயா, நீ காப்பாத்துங்க.
போராட்டம்ன்ற நீ காப்பாத்து.
எனக்கு நீச்சல் தெரியாது ஐயா,
நீச்சல் தெரியாது ஏன் வர? நீச்சல் தெரியாத பாதுகாப்பு ஏன் வர? சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னியே முருங்கை மரத்துல போய் தூக்கு மாட்டிக்க.
தூக்க மாட்டீங்கன்னு சொல்லுங்க ஐயா. எப்படியே அரசாங்கத்தில் வேலை செய்யணும் ஆனந்தோடு பேசிட்டேன் ஐயா.
உன் ஜாவத்துக்கு பேசிடுவே அப்புறமேட்டு.
சாப்பாடு கூட போடுறேன் ஐயா.
சாப்பாடு பாருயா, 3 நாள் ஆகுது சாப்பிட்டு.
நாளைக்கு தண்ணியும் குடிங்க. சரிங்க
வா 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 வா.
ஐயா.
நீ சொன்ன மாதிரியே நான் காப்பாத்திட்டேன். சாப்பாடு போறேன்னு சொன்னல, சாப்பாடு போடுவா.
இளவரசம்மா உயிருக்கு போராடுங்கிறாங்க. தண்ணி எடுங்க, சாப்பாடு போடுறேன். தண்ணி எடுங்க
வா.
ஐயா. இங்க வாங்க. என்ன உள்ள ரெகுல்ஸ் பாத்தீங்களா? குறி பாத்தியா மூஞ்சி மேல தண்ணி உண்மையிறாங்க.
என்ன ரிகல்ஸ்?
ரெகுல்ஸ் தண்ணி எடுக்கிறது.
ஆஹா, சாப்பாடு தண்ணி மூச்சு வந்தாச்சு. சாப்பாடு.
சாப்பாடா வேற நாளைக்கு தான் வாங்கிடலான்னு போக போறோம் காஞ்சிரம் அரியார் கடைக்கு போய் வேற வாங்கியாந்து நாத்துங்கால் தெளி கட்டி வேற ஊரை கட்டி நாற்று விட்டு 30 நாள் நாத்துங்காலில் வளரணும். அதை பிடிங்கி நடு நடணும். நடு நட்டு கதிர் வரணும். கதிர் வந்து பழுகணும். பழுத்து அரைப்பார்த்து கொட்டணும் போட்டு அந்த நெல் ஏற்றுமே அப்போதான் உனக்கு சாப்பாடு.
டேய் டேய், சாப்பாடு இல்லைன்னு சொல்ற பிச்சைக்கார நாய, என் கூட 4 வீடு வந்து போடுறேன். சாப்பாடு போடுறேன், சாப்பிட்றேன்.
ஏய் வந்தியா அமுக்குனியா தண்ணி வந்துட்டா காத்து வரட்டு கிளம்புடா. ஏய் போட என்ன போட
என்ன டேய், நான் நீரோட்ல தமிழ் வந்தனே, நீ வந்து என்ன காப்பாத்தின?
சொல்லுமா. ஆமா நான் தாம்மா உன்னை காப்பாத்தினேன்.
என்ன காப்பாத்துறேன்னு சொல்றேன், எப்படிடா காப்பாத்துனேன்?
ஏன் ஆடியில கைட்டு கரமால வச்சுட்டு உன்னை அவனை கட்டாட அப்படியே தூக்காதம்மா.
வச்சுட்டு ஏண்டா ஓட்டு துணி இல்லாம ஒரு இளவரசி தொட்டுன்னு சொல்றியே, வாய் குசாத போய் சொல்லினு போய் சொல்லுவியா? போய் சொல்லுவியா? ஏன் அடிக்காத, அடிக்காத. ஏய், உனக்கு நீச்சல் தெரியுமா?
ஆ நீங்கள் காக்கா நெஞ்சில் காப்பாற்றணுமா?
முதல்ல எங்க அடிப்ப? தரையில அடிப்பிய?
காரியில் அடிப்பேன்.
கார் தரையில தானே அடிப்பேன்.
ஆமா.
என்ன ஜென்மமோ ஜென்மமோ, காரி மிஞ்சா கூட இருந்த மாட்டேன். ஏய், என் உயிரை காப்பாத்தினது யாருடா?
ஆ அது வராரு பேர் ஒரு பிச்சைக்காரன் தான் உன்னை காப்பாற்றணும்.
பிச்சைக்கார பையனை காப்பாத்தின.
ஆமா
நீ எதுக்குற? நீ போய் செத்துருன்னு சொல்றேன். போ.
என்னங்க, நான் நீரோட்ல தவறி விழுந்துறேன், நீங்களா வந்து என்ன காப்பாத்துனீங்க.
ஆமா இளவரசி, நானா காப்பாத்தினேன்.
என்னங்க, ஏன்னா நீங்க தொட்டு தூக்கி காப்பாத்தினாலே என் உயிரை காப்பாத்திருக்கீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பரிசு ஒண்ணு வச்சிருக்கீங்க.
நீங்க பரிசு தருன்ற காரணத்துல உங்களை காப்பாத்தல. இந்த இடத்துல உங்களை தவிர வேற யாரா இருந்தாலும் காப்பாத்திருப்பேன். எனக்கு பரிசா ஒண்ணு வேணாம், ஆள் விடுங்க, நான் வரேன்.
என்னங்க, என்ன பரிசுனா கேட்டுட்டு போங்களேன்.
பரிசு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா,
என்ன
அப்பா தேடுவார் வாமா.
எங்க தேடுவாரப்ப?
உன்னா கூட என்ன நினைச்சார்ல, அதனால அவர் என்ன கேட்பாரு.
ஆமா.
ஏன்னா என் பொண்ணுன்னு
சவுத்தா போடு வாத்தால தொங்கி
ஏய்
என் பொண்ணு எங்கன்னு கேட்பாருமா, என்ன பார்த்தா தோல்
தொங்கி தொங்கி போடுங்க.
அட பாவி, டேய், என் உயிரை காப்பாத்திருக்காரு.
ஊத்துறாருமா. ஆ என்ன அடிப்பார் வந்துருமா சொல்லுக்கா.
நான் சொல்றது கேளு.
ஆ
என் உயிரை காப்பாத்திருக்காரு.
காப்பாத்துனா.
அவருக்கு ஒரே ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன்.
ஆ
அது வரைக்கும் இந்த பக்கம் மூஞ்ச காட்டாத, தலையும் காட்டாத, வராத போ. அப்பா வேணா பாரு, யாருன்னா போய் பாரு போ.
பரிசு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. என்ன பரிசு?
ஆமாங்க. என்னங்க, நான் உங்களை மனதார காதலிக்கிறேன், லவ் பண்றேன்.
உன்னை காப்பாத்திருக்க கூடாது, உங்களை அப்படியே ஆத்தோட அடிச்சு போட்டு விட்டு இருக்கணும்.
ஏன்? ஐயோ,
அம்மா, எனக்கு சில கடமைகள்லாம் காத்திருக்குது. அதனால இந்த காதல் கத்துக்காக சரிப்பட்டு வராது. ஆளை விடுங்க, நான் வரேன்.
என்னங்க, நீங்களே என்னை காப்பாற்றவில்லை என்றால் நான் அத்தோடு செத்து போயிருப்பேங்க. நல்ல நேரத்தில் என் உயிரையே காப்பாற்றுறீங்க. அதனால உங்களை பார்க்கும் போது என்னங்க, உங்களை பார்க்கும் போது எனக்கு மனம் அளவில்லா இன்பமாகிறது. ஆகாயத்தில் பூ இருக்கேன், அந்த மண் கொடைப்பிடிக்கிறேன், மன்னனிவன் காத்திருக்கேன், இந்த மங்கை உனக்கே அத்தான். என்னங்க, இயற்கை செடி ஒரே இருக்கி போடித்தேனே மாமா, முருகனுக்கு போல உருகி தவித்தேனே ஆமா.
ஒரு இறுக்கி பிடித்தேன் மாமா, முருகனை போல உருகி தவித்தேனே ஆமா.
இயற்கை செடி ஒரே இருக்கி போடித்தேனே மாமா, முருகனைய போல உருகி தவித்தேனே ஆமா. நாளென்ன பொழுதுன்னு நான் படத்தா, வேறென்ன விழுதுன்னு நான் அழுதால், ஏனோ என் மனதானா நினைப்பு வீணா போனது.
ஒரு பெண்ணா பிறந்தா அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு போன்ற 4 விதமான குணம் இருக்கணும். ஒரு நாட்டுக்கு இளவரசின்னு சொல்றீங்க, உங்ககிட்ட தேர்ந்தெடுத்தா ஒரே ஒரு குணம் கூட இருக்காது போல இருக்குது.
என்னங்க, என்ன நீங்க தவறா நினைக்காதீங்க.
ஏன்?
என் உயிரையே காப்பாத்துறீங்க, எல்லாம் நான் செத்து போயிருப்பேன். ஏன்னா நீங்க காதலித்தே ஆக வேண்டும்.
அதனால கண்டது காதல்.
ஆமா.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
ஏங்க என்னையா தொடவனு சொல்றீங்க?
நீங்க ஒரு முறை இல்ல ஓராயிரம் முறை கேட்டாலும் சரி, உங்களை காதலிக்க முடியாது, காதலிக்க முடியாது, காதலிக்க முடியாது.
என்னங்க ஏங்க நீங்க காதலிக்கவில்லை என்றால் நான் கத்தியால குத்திக்கிட்டு நான் செத்துருவேங்க.
இதுவரைக்கும் எந்த பெண்ணும் கத்தியால குத்தி செத்ததை என் கண்ணால பார்க்கல. அது உன்னால் நிறைவேற்றம். சாகு
ஐயோ அம்மா, ஏன் தடுக்கிறீங்க?
நிறுத்துமா. எனக்காக உயிரை விட துணிஞ்சிட்டீங்க. நான் உங்களை காதலிக்கணும்னா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செய்து தரணும்.
என்ன சத்தியம்?
எந்த இன்பத்திலையும் துன்பத்திலையும் கூடவே உறுதுணையா இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு சத்தியம் செய்து தரணும்.
அப்படி எங்க எந்த ஒரு இன்ப துன்பத்திலையும் தங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்று நானே சத்தியம் செய்றேங்க.
ஆமா, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என்னுடைய பேரை சொல்வீங்க
செல்வி. ஸ்வீட் நேம். உங்களை பார்க்கும்போது மனதில் அளவில்லா சந்தோஷம்.
எப்படி?
நீலவானம் சிறந்தது, உன் நீல விழிகள் அதனினும் சிறந்தது.
அப்படியா?
வான் மேகங்களைத்தான் சுமக்கும், உன் வைர விழிகளை என்னை மட்டும் தான் சுமக்கும்.
அடடா, காட்டாதே.
சூரியனுக்கு உன் முகத்தை காட்டாது, ஏனென்றால் அவனும் சோர்ந்து போய்விடுவான் உன்னுடைய அழகை கண்டு.
அப்படியா?
இப்படி சொல்லிக் கொண்டே போகலாமா?
அப்படி
செல்வி, பொன்பட்டாரை மூடி செல்லும் தேன் சிட்டோடு மெல்ல நான் தொட்டாட பாடல் நூறு போதை என்ன சொல்ல. பொன்பட்டாரை மூடி செல்லும் தேன் சிட்டோடு மெல்ல நான் தொட்டாட பாடல் நூறு போதை என்ன சொல்ல. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ,
கண்ணில் ஆடு மாங்கனி கையில் ஆடுமோ,
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, காணாததும் கேளாததும் காதலில் விளங்கிடுமோ.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
என்னங்க?
இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போதே தெரியாது.
ஆமாங்க.
நானா ஒரு அனாதை, நீங்களா இந்நாட்டு இளவரசி. நான் மீண்டும் உங்களை சந்திக்கணும்னா எங்க சந்திக்கிறது, எப்படி சந்திக்கிறது?
என்னங்க என்னை மீண்டும் சந்திக்க வேண்டும் என்றால் என்னுடைய அரண்மனைக்கு வாங்க. வரும்பொழுது உட்காரனா வாங்க, நம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம். ஓடி வாங்க.
ஆகட்டுமா?
தெரியுமா தாலி வாசத்தை பார்க்காது போயின்னே இருக்கிறா. டேய், ஆமா, என்னுடைய மகன் எங்க வராங்களா?
இதோ வந்து கேக்குறாங்க.
ஏய், நான் சொல்லல, என்னுடைய மகன் கட்ட வரல பார்த்துக்கினே போவா, கட்ட வரல பார்த்துக்கினே வருவான்னு.
ஆ ஏய் ஆமாங்க,
அதே போல வரா பாடுறா. டேய் பாத்தியா எப்படி இது ஒழுக்கம்?
பாத்துரு ரொம்ப ஒழுக்கமாக்குதுங்க. விழுப்பந்தால் ஒழுக்கம் உயிரின ஓமப்படும். உங்க மகன் எவ்வளவு டிசிப்ளினா இருக்குது பார்.
அதான்டா.
இதான் கரெக்டு.
உன் மகன் எப்படியா?
என் மகன் என்ன, யார் வந்தாலும் பெரிய தென்னு மேலே ஏறி உக்காந்து கிடக்குது.
பெரிய தின்னு மேல, சின்ன தின்னு மேல உட்கார மாட்டாளா?
பெருசு மேல.
சரி வாட்டும்.
ஏய்
ஆமா, பூக்காரன ஒருத்தர் ஏற்பாடு பண்ண சொன்னேன், எங்கடா?
4 வீதியில தாண்டி நான் கிடைக்கல.
ஆ ஆ இட்டாரியா?
5வது வீதியில் ஒருத்த ஆப்தான், அவனை இட்டுன்னு வரான். ஆ
இட்டா இட்டா
தன்னந்தனியாக நீ வந்த போது உன்னை அறிந்தாலே பூமுகமாது என்னவோ சொல்லுங்கள், தனியே நில்லுங்கள், தொட்டதான் ஓடினும் துடிக்கின்றது.
நிறுத்து. ஏய், யாரா நீ?
ஐயா நான் ஒரு பூக்காரங்க.
பூக்காரனா?
ஆமா.
பூக்கார மாதிரியா தெரியலடா, நல்லா டிப் டாப்பா வந்துக்கிறியா?
ஏன் ஏன் பூக்காரன் டிப்டாப்பா வரக்கூடாது? என்ன ஏன் வரக்கூடாது?
வரக்கூடாது. ஏய், பூக்காரனா எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
அதிகாலை எழுந்து குளியல் போட்டு நல்லா 3 விரலில் பட்டு அடிச்சு குங்க வச்சு காவி வேட்டி கட்டி கையில தட்டு புட்டு குடையில தட்டுலையோ எடுத்துக்கின்னு வந்தா பாரு பூக்காரா.
ம்
அதான்டா பூக்காரா.
ஆஹா, கொஞ்சம் வாயா சேத்பட் பஸ் ஸ்டாண்டு போய் பார்க்கலாம் பூக்காரனுங்களே.
எங்க என்ன ஆ
அந்த மாதிரி தான் வித்துங்கிறானுங்களா? அவன் அம்பாரம் அம்பாரமா கொட்டு வித்துங்கிறான்.
விப்பா இங்க வீதியில வரும்போது அப்படி வித்துனாதான்.
ஆ ஏம்பா நீ வேணா வாங்கிக்க, இல்ல விடுனா
ஏய், என்னடா பொசு பொசுன்னு கோவம் வருது அதுங்காட்டியா?
என்ன வியாபாரத்துக்கு எடுத்துங்கிற?
சரியா சரி வாட்டும்மா. பூ ஒரு மணி எவ்வளோ?
60 ரூபா.
ஐயோ ஐயோ, அட படுபாவியா, எங்கடா வயசு ஆகுதும்பா போற?
யா யா என்ன யா
ஏய், 60 ரூபாலாம் கொடுக்க முடியாது, 30 ரூபாய் தான் தருவேன்.
ஜாலியா? ஆ எவ்வளோப்பா? சொன்ன போது நியாயமான வார்த்தை. ஊர்ல திருநா பண்ணி நேற்று எவ்வளோ வாங்கி வந்த பூவா? ஒரு ரூபாய். அவன் உன் லிஸ்ட்ல சேர்ந்தவங்க போலக்குது. நீ எவ்வளோ சொல்றீங்க?
எனக்கு ஆள் இல்லாத கூட பண்ண.
அதானே இந்த ஊர்ல உனக்கு ஆளுக்குறாங்க போலக்குது.
ஏய், 30 ரூபாய் தரேன் போ.
30 ரூபாயா?
ஆ சரியா.
சரிதான்.
மாலை எவ்வளோ?
250.
ஆனா பாவி, எங்கடா வயசு ஆகுது போடே.
இந்த பெரிய மாடை மாலை கட்டி வச்சு நீ கொடுத்தா நான் குறைஞ்சா போடுவா?
ஆ வரவனுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்துட்டா அந்த மாடை மாளிகை எங்கே இருக்கும்?
சரிதான்.
ஆனால் போய்க்கினே இருக்கும்.
ஆஹா ஆ ஆ ஆ
மாலைக்கு 100 ரூபாய் தான் தருவேன், பூவுக்கு 30 ரூபாய் தருவேன். ஏன்னா ஒரு நாளா இருந்தா நீ கேட்கறத வாரி கொடுத்துட்டு போவ.
சரி,
48 நாளைக்கு தரணும்.
48 நாளா? ஐயா எனக்கு சம்மதம்.
ஆ
48 நாள் தான். ஆனா ஒண்ணு, நான் பூ கட்டும் போது பூ எடுத்து கொடுக்க ஒரு ஆள் வேணும்.
இவனே ஒரு வேலைக்காரன், இவனுக்கு ஒரு வேலைக்காரன் போகணுமா?
பூ எடுத்து கொடுக்க ஆள் வேணுமா?
ஆ ஆ போ கேளு.
நான் போறேங்க.
சும்மா வந்தா கூட வேணாம் எனக்கு.
ஏய், பூ காட்டுறதுக்கு பூ எடுத்து கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஆளு.
ஆமா வேணும்.
நேற்று எங்கடா போய் தேடுறது? எனக்கு வேற, நீ வரியா? எனக்கு வேற கல்யாணத்துக்கு அவசரம், என்ன பண்ண? சரி, பூ தானே எடுத்து கொடுங்கண்ணா.
ஆமா சரி, யாரு?
ஆ எடுத்து கொடுக்க சொல்றேன். ஒரு ஆள் இருக்க, யாரா இருந்தா உனக்கு என்ன?
சரி போ.
ஆளுன்னா யாருன்னு கேக்குறான். என்னுடைய மகள் இருக்கா?
பொண்ணுக்குதா?
ஏய், என்ன பொண்ணுக்குதுன்னு ஓடு.
இல்ல நல்லா இருக்குதா பொண்ணுன்னு கேட்டேன்.
நீ ஏன்டா அதெல்லாம் கேக்குற?
கேட்டேன்.
கண்ணை திறந்தா பார்க்க கூடாது.
போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்.
போக போக தெரியும் இந்த சாட்டியின் வேகம் புரியும். அது புரியுதா? சரி வா. நீ எங்கிருந்து தரணும் இந்த பூவை தரணும் தெரியுமா?
எங்க இருந்து கொடுக்கணும்?
வாயார்படி வெளியே இருந்து கொடுக்கணும்.
சரி.
அரண்மனைக்குள்ள வந்துட போற. அரண்மனைக்கு உள்ள இருந்து என்னுடைய மக பூ வாங்கிவா.
சரி சரி.
ஜாக்கிரதையா பூ கட்டி கொண்டு போய் 48 நாளைக்கு கொடுக்க வேண்டும்.
சரி.
மகளே, பூக்காரன் ஒருத்தர் பார்த்திருக்கமா?
அப்ப அப்ப உட்காருண்ணா.
ஆமா.
ஆடவரை வந்துக்கிறாங்க. ஏன்ப்பா ஆம்பளைங்களை வர வச்சேன்? எனக்கு ஆடவரே பிடிக்காதப்பா. போங்கப்பா, எங்கன்னா நாளா தெருக்கா போறேன். ஏன்ப்பா இது மாதிரி இப்ப இது பண்றீங்க? அரண்மனைக்கு ஆடவரே யாரும் வேலைக்கு வைக்காதீங்க, வேலைக்கு வைக்காதுன்னு சொன்னா இப்ப பூக்கார கூட்டம் வந்துக்கிறீங்க. போங்கப்பா, எங்கன்னா நான் அப்படி எங்கன்னா போறேன்.
நான் சொல்லல, என் மகளுக்கு ஆம்பளைனா பிடிக்காது.
ஆம்பளையே பிடிக்காது யாருமே.
ஆம்பளை பக்கமே போக மாட்டான் என் அம்மாவும். அவளை ஒழுக்கமா வளர்த்துருக்கு நானு. மகளே,
அப்ப
நீ உள்ளந்தா வாங்கிக்கோ, கொண்டு போய் கன்னிகா மடத்திலே சேர்த்து விடு. 48 நாள் முடிட்டோம், எனக்கு கல்யாணம் ஆகும். அது பிறகு உனக்கு
நான் சிட்டி பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், சீக்கிரமா ஆவலா இருக்கேன்.
பார்க்கணுமா? ஜாகிரதை, பூ கட்டுறதா எடுத்து கொடுக்கறதா, ஜாகிரதை ஜாகிரதை.
நீ போய் வைப்ப, நான் எடுத்து கொடுக்குறேன். பாய் பாய் பாய், போய் வா.
செல்வி, நானும் என்னோட தாய் தந்தை தேடி வரேன்.
என்னங்க?
எங்க தேடி என்னோட தாய் தந்தை கிடைக்கல.
ஆமா
ஒரு அம்மா கன்னிகாமடத்துல கௌரி விடுறது இருக்காங்க இல்லையா, அவங்க ஒருவேளை என்னோட தாயா இருந்தா என்ன செய்யறது? அதனால அவங்க போட்டு ஒரு முறை பார்த்து வந்துடுறேன். எனக்கு உத்தரவு கொடு.
என்னங்க, சீக்கிரமா போய் சீக்கிரமா வாங்க. எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப ஆகும்.
ஆகட்டுமா?
வாங்க போலாம்.
புறப்படு.
என்ன இது? அடிக்கடி கைவேண்டிய பூட்டைக்கு பூமாலை கொண்டு வர சொன்னேன், இதுவரை ஒருவர் காணவில்லையே. சரி, இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கன்னிகாமடம் வந்தாச்சு. அந்த அம்மா எங்க இருக்காங்க ஒண்ணுமே புரியலையே.
மகனே ராஜா,
அம்மா அம்மா, நீ சுமந்த பிள்ளை, சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
அம்மா நீ சுமந்த பிள்ளை, சிறகொடுந்த பிள்ளை, அன்னையோராலயோ அன்னையோராலயோ.
அம்மா, நான் ஒரு தாய் தந்தை இல்லாத அனாதை. என்னுடைய தாய் தந்தை எங்கெங்கயோ தேடி வரேன், எங்க தேடியும் கிடைக்கல. ஒருவேளை நீங்க என்னுடைய தாயா இருப்பீங்கன்னு நினைச்சுதான் இங்க வந்தேன். இங்க வந்து உங்களை பார்த்த உடனே என்னையும் மீறி உங்களை அம்மான்னு ஆயிடுச்சிட்டேன். நான் உங்களை அம்மான்னு கூப்பிட தவறா இருந்தா தயவு செய்து நான் மன்னிச்சிடுமா.
மகனே ராஜா, நானும் உன்னை பார்த்த உடனே என்ன அறியாமல் மகன் என்று அழைத்து விட்டேன்ப்பா. காரணம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
எனக்கு ஒரு மகன் இருந்தாப்பா. ஒரு மகன் இருந்திருந்தால் உன்னை போல வளர்ந்து வாலிபு கொண்டிருப்பான் நான் பெற்றெடுத்த பிள்ளை. ஆனா அவன் இப்படி அவன் உயிரோடு இருக்கின்றானோ அல்லது இறந்து விட்டானோ தெரியாதுப்பா, தெரியாது. அதனால் தான் உன்னை பார்த்த உடனே என்ன அறியாமல் மகனே என்று அழைத்து விட்ட ராஜா.
சரிம்மா, நீங்க அப்படியே என்னோட தாய் கிடையாது.
நான் கிடையாதுப்பா.
நான் இந்த இடத்துல வந்து மாபெரும் தவறு, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வரேன்.
போயிட்டப்பா.